நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். இரு நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு ஜனாதிபதி ANURA திசாநாயக்கா தலைமையிலான உயர்மட்ட குழு எதிர்வரும் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்தியாவுக்கு செல்ல உள்ளதாக தெரிவித்த அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இந்திய விஜயம் தொடர்பான முழுமையான அறிவிப்பு இவ்வாரம் வெளியிடப்படும் என குறிப்பிட்டார். மேலும் இந்த விஜயத்தில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் கடத்தொழில் நீரியல் வளம் மற்றும் கடல் வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் ஆகியோர் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பிரதமர் நரேந்திர மோடி, அந்நாட்டு வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர், மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் உள்ளிட்ட முக்கியஸ்தர்களுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் ஜனாதிபதி ANURA திசாநாயக்கா தலைமையிலான குழு பங்கேற்க உள்ளது. எவ்வாறாயினும் ஜனாதிபதி ANURA திசாநாயக்கவின் டெல்லி விஜயத்தை சர்வதேச நாடுகள் உன்னிப்பாக அவதானித்து வருகின்றன. PARLIAMENT மற்றும் ஜனாதிபதி தேர்தல்களின் பின்னரான இந்த விஜயமானது தெளிவான மக்கள் அணியை முன்னிறுத்தியுள்ளதாக இலங்கை இந்திய உறவுகளின் எதிர்கால நலன்களில் முக்கியத்துவம் பெறுகிறது. பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக அமல்படுத்தல் மற்றும் மாகாண சபை தேர்தலை விரைவில் நடத்துதல் போன்ற விடயங்கள் தொடர்பாக இருதரப்பு பேச்சுக்கள் இடம்பெறும். எதிர்வரும் நத்தார்கால பண்டிகையை முன்னிட்டு உணவு மற்றும் பானங்களை விற்பனை செய்யும் நிலையங்களை பரிசோதிக்கும் வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர் சங்கம் தெரிவித்துள்ளது. இதற்காக சுமார் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது பேர் கொண்ட பொது சுகாதார பரிசோதகர் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர் சங்கத்தின் தலைவர் உபுல் ரோகனா தெரிவித்தார். அதிகளவான மக்கள் புழங்கும் பண்டிகை காலத்தில் உற்பத்தி செய்யப்படும் உணவுப் பொருட்களுக்கு பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்கள் உள்ளிட்டவற்றை சோதனைக்கு உட்படுத்த உள்ளதாகவும் உபுல் ரோகன குறிப்பிட்டார். இலங்கையில் உப்பு உற்பத்தி குறைவது குறித்து ஆராயவுள்ளதாக வர்த்தகம், வாணிபம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கையில் கடந்த வருடமும் இந்த வருடமும் உப்பு உற்பத்தியில் குறைந்துள்ளதாக உப்பு உற்பத்தி நிறுவனங்களின் அறிக்கை ஒன்று சுட்டிக்காட்டி அமைச்சின் பேச்சாளர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விவகாரம் குறித்து உடனடியாக ஆய்வு செய்து தீர்வு காண நடவடிக்கை எடுப்பதாக வர்த்தக அமைச்சு தெரிவித்துள்ளது.
நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக கடந்த வருடமும் இந்த வருடமும் இந்நாட்டில் உப்பு உற்பத்தி நாற்பது வீதத்தால் குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி தற்போது உள்நாட்டில் உற்பத்தி குறைவடைந்துள்ளதாகவும் இதற்கு தீர்வாக உப்பை இறக்குமதி செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு உப்பு நிறுவனங்கள் அமைச்சிடம் கோரிக்கை விடுத்துள்ளன. நாட்டில் உள்ள உப்பு இருப்பு மற்றும் நுகர்வுக்கு தேவையான அளவு ஆகியவற்றை ஆய்வு செய்த பின்னர் இறக்குமதி குறித்து இறுதி முடிவு எடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் உப்பை இறக்குமதி செய்வது குறித்து இதுவரையில் எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என வர்த்தகம், வாணிபம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. உணவின் தரத்தை பரிசோதிப்பதற்காக உலக சுகாதார ஸ்தாபனத்தினால் பரிந்துரைக்கப்பட்ட எந்த ஒரு பரிசோதனையும் இலங்கையால் மேற்கொள்ள முடியவில்லை என பேராசிரியர் கமல் கம்மம்பில தெரிவித்துள்ளார். அண்மையில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது தலசீமியா மற்றும் சிறுநீரக நோயின் தாக்கம் இந்நாட்டில் அதிகரித்துள்ளதாக தெரிவித்தார். அனுராதபுரத்தில் பதினைந்து தொடக்கம் பதினேழு வயதுக்கு இடைப்பட்ட நூறு பாடசாலை மாணவர்களிடையே நடத்தப்பட்ட பரிசோதனையின் போது தலசீமியா இருபத்தி மூன்று தசம் ஒன்பது சதவீதமாகவும் குருநகலில் இருபது தசம் ஆறு சதவீதமாகவும் காணப்பட்டதாக பேராசிரியர் குறித்த ஊடகவியலாளர் சந்திப்பின் போது குறிப்பிட்டார். சிரியாவின் தலைநகர் டமஸ்கஸை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்நகரை சுற்றிலும் குவிக்கப்பட்டிருந்த அரசாங்கத்தின் படை வீரர்கள் அங்கிருந்து விரட்டியடிக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கிளர்ச்சியாளர்கள் தலைநகரை கைப்பற்றியதால் சிரியா அதிபர் பஷர் அல் அசாத் டமஸ்கஸை விட்டு வெளியேறினார். இதனைத் தொடர்ந்து தலைநகர் டமஸ்கஸ் எல்லை பகுதியில் பஷர் அல் அசாத்தின் தந்தி சிலை கிளர்ச்சியாளர்கள் உடைத்தனர். மேலும் டமஸ்கஸில் முக்கிய சிறையில் இருந்த கைதிகள் கிளர்ச்சியாளர்கள் விடுவித்துள்ளனர். இது தொடர்பாக கிளர்ச்சியாளர்கள் அமைப்பின் மூத்த தளபதி ஹசன் அப்துல் ஹானி தனது வாட்ஸ்அப் பதிவில் டமஸ்கஸ் நகரத்தை பஷர் அல் அசாத்திடம் விடுவிப்பதாக நாங்கள் அறிவிக்கின்றோம். உலகம் முழுவதும் இடம்பெயர்ந்த மக்களே, சுதந்திர சிரியா உங்களுக்காக காத்திருக்கிறது என்று தெரிவித்துள்ளதாக ஊடகங்களில் செய்தி வெளியாகியுள்ளது. இந்நிலையில் சிரியா மாநாட்டில் ஜனாதிபதி பஷர் அல் அசாத் தப்பிச் சென்ற விமானம் மாயமாகியுள்ளதால் அங்கு பதற்றம் ஏற்பட்டுள்ளது. ரஷ்யா உள்ளிட்ட சில நாடுகள் பயங்கரவாதிகளின் கட்டுப்பாட்டில் சிரியா செல்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என கூறி வருகின்றது. இதனால் மத்திய கிழக்கில் பதற்ற நிலை உருவாகியுள்ளது. பார்வையற்றோருக்கான முதலாவது மகளிர் டி டுவெண்டி உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடர் அடுத்த ஆண்டு இந்தியாவில் நடைபெறுகின்றது. அண்மையில் பாகிஸ்தானில் நடந்த ஆடவர் பார்வையற்றோர் டி டுவெண்டி உலக கிண்ணத்தில் இருந்த பாதுகாப்பு பிரச்சினையால் இந்திய அணி விலகியது. இதனால் அடுத்த ஆண்டு இந்தியாவில் பாகிஸ்தான் அணி கலந்து கொள்வதில் சிக்கல் நிலவுகின்றது. இதனால் பாகிஸ்தானுக்குரிய ஆட்டங்களை நேபாளம் அல்லது இலங்கையில் நடத்துவது என்று முல்தானில் நடந்த உலக பார்வையற்றோர் கிரிக்கெட் கவுன்சில் பொதுக்கூட்டத்தில் இது முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
பதினைந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான வலம்புரி மற்றும் பல வகையான மட்டிகளுடன் சந்தேக நபர் ஒருவர் இன்று காலை கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். வனவிலங்கு அதிகாரிகளின் சோதனையின் போது இரண்டு கிங்கோ சீசல்ஸ் மற்றும் ஒரு வலம்புரி சங்குகளுடன் மாதப்பே பிரதேசத்தில் வைத்து குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களையும் அவர்கள் வந்த மோட்டார் சைக்கிள்களையும் வனவிலங்கு உத்தியோகத்தர்கள் கைப்பற்றியதை அடுத்து ஆனைவிழுந்தான் வனஜீவராசிகள் அலுவலகத்துக்கு அழைத்து சென்று உரிய விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சதோசாவுடாக விற்பனை செய்யப்படும் தேங்காய்களின் எண்ணிக்கை நாளை முதல் இரண்டு லட்சமாக அதிகரிக்கப்படும் என வர்த்தக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. அரசாங்கத்துக்கு சொந்தமான தென்னந்தோப்பு காணியிலுள்ள தேங்காய்கள் சதோச ஊடாக விற்பனை செய்யப்பட உள்ளதாக கொழும்பு உள்ளிட்ட புறநகர்களில் உள்ளவர்கள் சதோச நிறுவனத்திடமிருந்து தேங்காய்களை கொள்வனவு செய்ய முடியும் என அமைச்சு மேலும் குறிப்பிடுகிறது. சிரிய ஜனாதிபதி பசர் அசாத் நாட்டை விட்டு வெளியேறிவிட்டதாக சிரிய எதிர்க்கட்சி போர் கண்காணிப்பு அமைப்பின் தலைவர் தெரிவித்துள்ளார். சிரிய தலைநகருக்குள் நுழைய தொடங்கியதாக கிளர்ச்சியாளர்கள் அறிவித்த நிலையில் ஜனாதிபதி பசர் அசாத் சிரியாவை விட்டு வெளியேறியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இன்றைய தினம் காலை டமஸ்கஸில் இருந்து பசர் அசாத் விமானத்தில் புறப்பட்டதாக மனித உரிமைகளுக்கான சிரிய கண்காணிப்பு அமைப்பின் ராமி அப்துல் ரஹ்மான் செய்தி நிறுவனத்துக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்தார். சிரிய கிளர்ச்சியாளர்கள் டமஸ்கஸ்குள் நுழைந்து விட்டதாக கூறியதைத் தொடர்ந்து அப்துல் ரஹ்மானின் கருத்துக்கள் வெளியாகியுள்ளன. தலைநகரில் வசிப்பவர்கள் துப்பாக்கிச்சூடு மற்றும் குண்டுவெடிப்பு சத்தங்களை கேட்டதாகவும் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இந்திய மீனவர்கள் எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் இன்றைய தினம் அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது. இதன்போது இரண்டு மீன்பிடி படகுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கடற்படை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். கைதான மீனவர்கள் காங்கேசன்துறை துறைமுகத்துக்கு அழைத்து வரப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து குறித்த மீனவர்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக மயிலிட்டி கடற்தொழில் பரிசோதகர் காரியாலயத்திடம் ஒப்படைக்கப்பட உள்ளதாக கடற்படை பேச்சாளர் மேலும் தெரிவித்தார். இந்நிலையில் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்ய கோரி தமிழகத்தின் ராமேஸ்வரத்தில் உள்ள மீனவர் சங்கம் இன்று மற்றும் நாளை பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். அனைத்து முக்கிய மீனவர் சங்கத்தின் கூட்டம் நேற்று முன்தினம் நடைபெற்ற நிலையில் ஞாயிற்றுக்கிழமை வரையில் மீன்பிடி தொழிலில் ஈடுபடாதிருக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நாவுலா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட போகஸ்பேவ பிரதேசத்தில் காட்டு யானை தாக்கியதில் நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் ஐம்பத்தி மூன்று வயதுடைய போகஸ்பெல்ல பிரதேசத்தை சேர்ந்த ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உறவினர் ஒருவரின் வீட்டுக்கு சென்றுவிட்டு மீண்டும் வீடு நோக்கி திரும்பிக் கொண்டிருந்த போது மேற்படி நபரை காட்டு யானை தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நாவல போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
அமரபுர பீடத்தின் மகாநாயக தேரராக தெரிவாயிருக்கும் மாதம் பாகம அசஜி திசா தேரரின் பதவியேற்பு நிகழ்வில் உரையாற்றிய உலக தமிழ் பேரவையின் தலைவர் சுரேன் சுரேந்திரன் இவ்வாறானொரு நிகழ்வில் முதல் முறையாக ஒரு தமிழரை பேச அழைத்தமையிட்டு பெரிதும் மகிழ்ச்சியடைவதாக தெரிவித்தார். அமரபீடத்தின் பதினாறாவது மகாநாயக தேரராக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் வணக்கத்துக்குரிய கலாநிதி மாதபகம அசஜி திசா தேரரின் பதவியேற்பு நிகழ்வு இலங்கை அமரபுர மகாசங்க சபையின் தலைவர் வணக்கத்துக்குரிய கரங்கொட மைத்திரிமூர்த்தி தேரரின் தலைமையில் நேற்றைய தினம் பிற்பகல் மூன்று மணிக்கு கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகத்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் கலந்து கொண்டு வாழ்த்துரையாற்றுகையிலே சுரேன் சுரேந்திரன் மேற்கண்டவாறு தெரிவித்தார். நுவரெலியாவில் உள்ள இலங்கை போக்குவரத்து சபையின் டிப்போவில் பாதுகாப்பு உத்தியோகத்தர் ஒருவரை கொலை செய்து ஒரு மில்லியன் ரூபாய்க்கு அதிகமான பணம் கொள்ளையிட்ட சம்பவம் தொடர்பில் அதன் காசாளர் மற்றும் சாரதி உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த ஆறாம் திகதி எண்பத்தி ஐந்து வயதான பாதுகாப்பு அதிகாரி வெட்டி கொல்லப்பட்டு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு ரூபாய் திருடப்பட்ட சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். நுவரெலியா கல்பாய பகுதியை சேர்ந்த கே லோகேஸ்வரன் எண்பத்தி ஐந்து வயதுடையர் என்பவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டிருந்தார். பாதுகாப்பு உத்தியோகத்தர் கொல்லப்பட்ட பின்னர் இலங்கை போக்குவரத்து சபை அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்த பணம் திருடப்பட்டுள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் மதுளை மற்றும் மகாவ பிரதேசங்களில் வசிக்கும் முப்பத்தி நான்கு மற்றும் ஐம்பத்தி ஐந்து வயதுடைய சந்தேக நபர்கள் குற்ற செயல் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் நுவரெலியா நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.